Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ராகவ் வீட்டில் பாட்டி எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு ஆஃபீஸ் கிளம்புறாங்க. சுந்தரியும் முரளியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா லாவண்யா வச்சு பெருசாக திட்டம் போட்டு வச்சுருக்காங்கல்ல, அதனால் ஆஃபீஸில் ராகவ் கிட்ட லாவண்யா நீ கவலைப்படாத ராகவ், எல்லா ஷேரையும் நானே வாங்கிக்கிறேன், ஃபாரின் கம்பெனி போனால் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஃபாரின் கம்பெனி அந்த இருக்கவங்கலாம் உள்ளே வராங்க. மீட்டிங் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம உங்கள் கூட இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப்லாம் முடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஃபைலில் சைன் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா அபியும் அணுவும் உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு சாப்பிட வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ அபி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவை பற்றி இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் சொல்கிறாங்க. அவர் எவ்வளோ மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்காருங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் தெளிவாக எல்லாத்துக்கும் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இடையில இடையில பார்த்தோம்னா எப்படியாவது அதை நிறுத்தணும்னு சொல்லிட்டு லாவண்யா ட்ரை பண்ணுறாங்க. ராகவும் வந்து ஏன் அபி இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் கஷ்டப்படுறாரு. இருந்தாலும் அந்த ஃபா ஃபாரின் பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து இல்லை அதெல்லாம் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவங்களே மன்னிப்பு கேட்டு மறுபடியும் ராகவ் கூட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தயாராகிடுறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் லாவண்யாவுக்கு ரொம்பவுமே வயித்தெரிச்சலாகி போயிடுது. ஆனால் ராகவ் வந்து அபிக்கு ரொம்பவுமே thanks சொல்கிறாரு. இப்போ அடுத்து இங்கே வீட்டுக்கு வராங்க. அதாவது ராகவ் அபி எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி அனு வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டதுனால ஆகாஷ் அணுவும் பார்த்தா பட்டாசுலாம் வெடித்து செமையாக சர்ப்ரைஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வழக்கம் போல் மென்டல் ரெண்டும் சுந்தரியும் முரளியும் அப்படியே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அவங்களோட மூஞ்சியெல்லாம் பார்க்குற போது, செம்ம கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராகவ் எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் அபியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. இது எல்லாமே வந்து அதாவது ராகவோட அம்மா இருக்காங்களா வசந்தா, அவங்களுக்கு அவங்களுக்கு தான் அந்த இந்த பெருமைலாம் போய் சேரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டி பேசுகிறாங்க. பாட்டியும் பாராட்டி பேசுகிறாங்க. ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தாலும் அடுத்து பார்த்தா அந்த புத்தாண்டு உங்கள்கிட்ட ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதாவது நம்ம அடுத்தடுத்து பேசுகிற ப்ரோமோவில் உங்களுக்கு வாழ்த்து சொல்லலான்னு பார்த்தா நமக்கு முன்னாடி முந்திக்கிட்டு இவங்க ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டாங்க. ஆனாலும் பார்த்தா மென்டல் முரளி வந்து நான் தான் அபிக்கு மொதல் ஆளாக ஹாப்பி நியூ இயர் சொல்லுவேன், அதுக்கு உண்டான திட்டத்தை போடுவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. சுந்தரி வந்து ஆளை விட்டா போதும் இந்த அந்த அதாவது இந்த பைத்தியத்துக்கிட்ட மாட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி சுந்தரி ஒரு பக்கத்து கிளம்பி போகிறாங்க. அதோடு பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கு எபிசோட் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது சம்மந்தமாக நம்ம அடுத்து இன்னொரு புறமாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.